வணக்கம். டான் தமிழொலியின் காலைநேர பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். அவசியம் ஏற்பட்ட போது நாம் ஆயுதம் ஏந்தினோம் என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி மாபெரும் படுகொலை செய்துள்ளது. 60,000 பேரை கொன்று எங்கள் கட்சியை தடை செய்த அவர்களுக்கு எதிராக நாங்கள் போராடினோம் என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். ஆயுதங்களை எடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்ட போது நாங்கள் ஆயுதங்களை எடுத்தோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனநாயக அரசியலை மேற்கொண்ட எங்கள் கட்சி 1983 கருப்பு ஜூலை மற்றும் ஐதேக தொடங்கிய கருப்பு ஜூலையை அடிப்படையாக கொண்டு அநீதியான மற்றும் சட்டவிரோத தடையை அடிப்படையாக கொண்டு கட்சியை தடை செய்தது. மேலும் எங்களை அடக்க தொடங்கியது என்பதை நாங்கள் மிக தெளிவாக கூறியுள்ளோம். மறுபுறம் இந்திய இலங்கை ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகு நாங்கள் அதற்கு எதிராக ஆயுதம் ஏந்தினோம். நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டோம். அன்று நாங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக ஆயுதம் ஏந்தினோம். துப்பாக்கிச் சண்டை நடந்தது. ஒரு உள்நாட்டு கலவரம் வெடித்தது. ஆயுதங்களை வைத்து அரசியல் செய்யும் போது இரு தரப்பினரும் இறக்கின்றனர். அதில் எங்கள் தரப்பில் சிலர் நடைபெறக்கூடாத சில விடயங்களை செய்திருப்பதை நாங்கள் ஒப்புக்கொண்டுள்ளோம். ஆனால் ஐக்கிய தேசிய கட்சி இந்த மாபெரும் படுகொலையை செய்தது. 60,000 பேரை கொன்று எங்கள் கட்சியை தடை செய்தது. அப்போது அமைச்சர் பதவிகளை வகித்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அங்கு இருந்தார். எனவே இந்த உள்நாட்டு கலவரத்தின் பொறுப்பு அதை தொடங்கிய நபரிடமே உள்ளது. நாங்கள் அந்த உள்நாட்டு கலவரத்தில் பாதிக்கப்பட்டவர்கள். நாங்கள் போராட வேண்டியிருந்தது. நாங்கள் சண்டையிட்டோம். உலகம் முழுவதும் அதுதான் நடந்திருக்கிறது. மக்கள் இருபுறமும் சண்டையிட்டனர். எனக்கு ஆயுத பயிற்சி இல்லை, எனக்கு அரசியல் பயிற்சி உண்டு. ஆயுதமேந்த வேண்டியிருந்த போது நாங்கள் ஆயுதம் ஏந்தினோம். அநீதி நடந்தால் அதை எதிர்த்து போராடுவோம். நாம் ஒரு ஜனநாயகத்தில் இருந்தால் ஜனநாயகத்திற்காக போராடுவோம் என டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையின் அடுத்த கட்டம் சட்டமா அதிபர் கையில் உள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் தெரிவித்துள்ளார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையின் உள்ளடக்கங்களின்படி குற்றச்சாட்டுகளை பதிவு செய்வதா அல்லது மேலதிக விசாரணைகளை மேற்கொள்வதா என்பதை தீர்மானிப்பது சட்டமா அதிபரின் பொறுப்பாகும் என ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் தெரிவித்துள்ளார். அறிவுசார் கலந்துரையாடலில் பங்கேற்ற போது அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். 1998ஆம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க பட்டலந்த ஆணைக்குழுவை அமைத்தார். இது 1988-90 காலகட்டத்தில் காணாமல் போனவர்கள் மற்றும் தனிநபர்கள் சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டது மற்றும் பட்டலந்த வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் தடுப்பு மையங்களின் செயல்பாடு குறித்து விசாரிப்பதற்காக அமைக்கப்பட்டது.
விசாரணைகளை நடாத்த அப்போதைய ஜனாதிபதி பலமுறை நீட்டிப்புகளை வழங்கிய போதிலும் அறிக்கை தொடர்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த குற்றங்கள் குறித்து அல் ஜசீரா ஊடகவியலாளர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கேள்வி எழுப்பிய போது தொடர்புடைய ஆணைக்குழு அறிக்கை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படவில்லை என அவர் பதிலளித்தார். இதனை அடுத்து இந்த அறிக்கை கடந்த வாரம் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் குறித்த அறிக்கையின் மூலம் யாரையும் நேரடியாக தண்டிக்க முடியாது. அதன் உள்ளடக்கங்களின் அடிப்படையில் குற்றச்சாட்டுக்களை பதிவு செய்யலாமா அல்லது மேலதிக விசாரணைகளை நடாத்தலாமா என்பதை சட்டமா அதிபர் தீர்மானிக்க வேண்டும். மரண தண்டனை விதிக்கப்படும் குற்றங்களை தவிர மற்ற குற்றங்களுக்கு வரம்புகள் உள்ளன. 20 ஆண்டுகளுக்கு பின்னர் குற்றங்களுக்கு வழக்கு தொடர முடியாது என்ற சட்ட நிலைமையும் உள்ளது. நடைமுறையில் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள சாட்சிகள் இன்னும் உயிருடன் இருக்கிறார்களா, நீதிமன்றத்தில் சாட்சியமளிக்க முடியுமா என்பது குறித்து பல கேள்விகள் உள்ளன. அதே நேரம் கடத்தல் மற்றும் சித்திரவதை என்பன நீதிமன்றத்தில் நியாயமான சந்தேகத்துக்கிடமின்றி நிரூபிக்கப்பட வேண்டும் என சாலிய பீரிஸ் தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டம் குறித்து மக்கள் மத்தியில் அதிருப்தி ஏற்பட்டுள்ளது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தால் மக்கள் ஏமாற்றப்பட்டுள்ளனர் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். வரவு செலவு திட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ள போதிலும் மக்கள் மத்தியில் இது குறித்து அதிருப்தி ஏற்பட்டுள்ளது. தேர்தல் காலங்களில் வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் இன்றும் வாக்குறுதிகளாகவே இருக்கின்றன. வரவு செலவு திட்டத்திலும் அவை உள்வாங்கப்படவில்லை. மக்களின் எதிர்பார்ப்புகள் சிதறடிக்கப்பட்டுள்ளன. வாழ்க்கை செலவு கம்மிய 6 மாதங்களுக்கு ஒரு முறை அரசு உத்தியோகஸ்தர்களுக்கான சம்பளம் அதிகரிக்கப்படும் என அன்று கூறினர். ஆனால் இன்று எம்மால் இவ்வளவுதான் வழங்க முடியும் என அதற்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டனர். அன்று ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்த வேலைத்திட்டங்களையே இன்று இவர்களும் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். நாடு அன்றவுக்கென கூறிய இளைஞர்கள் இன்று வீதிக்கு இறங்கியுள்ளனர். தொழில் கோரி பட்டதாரிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட ஆரம்பித்துள்ளனர். பட்டதாரிகளுக்கு தொழில் வாய்ப்புகளை வழங்குவது எமக்கு சாதாரண விடயம் என கூறியவர்கள் என்று அவர்களை பற்றி கவனத்தில் கொள்வதில்லை. பட்டதாரிகள் மாத்திரமன்றி வைத்தியர்கள், தாதியர்களும் ஆர்ப்பாட்டங்கள், வேலைநிறுத்தங்களை ஆரம்பித்திருக்கின்றனர். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் தாம் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் என்பதை இவர்கள் தற்போது உணர்ந்திருக்கின்றனர். எனவே இனியும் ஏமாறாது உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சிந்தித்து வாக்களிக்குமாறு மக்களை கேட்டுக்கொள்கிறோம். இன்று நாட்டில் உள்ள எந்த பிரச்சனைகளுக்கும் அரசியல்வாதிகள் பதிலளிப்பதில்லை. அந்த பொறுப்புகள் அரசு அதிகாரிகள் மீது திணிக்கப்பட்டுள்ளன என துமிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
தேசபந்து தென்னக்கோனை பொலிஸ்மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான பிரேரணை நாடாளுமன்றத்தில் கொண்டுவரப்பட உள்ளது. பொலிஸ் மா அதிபர் பதவியிலிருந்து இடைநிறுத்தப்பட்ட தேசபந்து தென்னக்கோனை அந்த பதவியிலிருந்து நீக்குவதற்கான பிரேரணையை நாடாளுமன்றத்தில் கொண்டுவர அரசாங்கம் தயாராகி வருவதாக அரசாங்கத்தின் உள்ளக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அதன்படி அவரை அந்த பதவியிலிருந்து நீக்குவதற்கான பிரேரணையை அரசாங்கம் மிக விரைவில் சமர்ப்பிக்கும் என அரசாங்கத்தின் மூத்த செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் 2/3 பங்கு பெரும்பான்மையை பயன்படுத்தி தீர்மானத்தை நிறைவேற்றுவதன் மூலம் தென்னக்கோன் பதவியிலிருந்து நீக்கப்படுவார் என அவர் தெரிவித்தார். இந்த பிரேரணை பொலிஸ் மா அதிபர் பதவியில் இருந்து கொண்டு நாட்டின் சட்டத்தை துஷ்பிரயோகம் செய்வதையும் அரசின் நம்பகத்தன்மைக்கு சேதம் விளைவிக்கும் வகையில் செயற்படுவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது என அவர் சுட்டிக்காட்டினார். 28% பாடசாலை மாணவரிடம் ஸ்மார்ட் கைபேசி பாவனை உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் 28.4% பாடசாலை மாணவர்கள் ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் வெளியிடப்பட்ட உலகளாவிய பாடசாலை சார்ந்த மாணவர் சுகாதார கணக்கெடுப்பு அறிக்கையினூடாக குறித்த விடயம் தெரிய வந்துள்ளது. இதில் 31.3% சிறுவர்கள் எனவும் மீதமுள்ளவர்களில் 25.5% பெண்கள் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்துபவர்களில் பெரும்பாலானோர் 16 முதல் 17 வயதுக்குட்பட்டவர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் நாட்டில் கடந்த 12 மாதங்களில் 5.4% பாடசாலை மாணவர்கள் சைபர் மிரட்டலுக்கு ஆளாகியுள்ளனர் என்பதையும் கணக்கெடுப்பு அறிக்கை மேலும் வெளிப்படுத்தியுள்ளது. அவர்களில் 13 முதல் 15 வயதுடைய சிறுவர்களில் 5.6% பேர் சைபர் தாக்குதலுக்கு ஆளாகின்றனர். மேலும் பெண் குழந்தைகளை விட சிறுவர்கள் சைபர் தாக்குதலுக்கு ஆளாகும் வாய்ப்பு அதிகம் என்பதும் கண்டறியப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் அம்மன் பகுதியில் 4 நாட்களுக்கு முன்னர் வீதியில் கொட்டப்பட்ட மணல் இதுவரை அகற்றப்படாமையால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கில் பருத்தித்துறை மருதங்கேணி வீதி அம்மன் பகுதியில் கடந்த 4 நாட்களுக்கு முன்னர் வீதியில் நீண்ட தூரம் கொட்டப்பட்ட மணல் இதுவரை அகற்றப்படாமையால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். போக்குவரத்தில் ஈடுபடும் மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டி சாரதிகள் பல்வேறு இன்னல்களை எதிர்நோக்கி வருகின்றனர். இது தொடர்பில் வீதி அபிவிருத்தி அதிகார சபை, வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகம், பருத்தித்துறை பிரதேச சபை, மருதங்கேணி போலீஸ் நிலையம் என அனைவருக்கும் அறிவித்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை என மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். குறித்த மணல் சட்டவிரோதமாக ஏற்றிச் செல்லப்படும் போது போலீசார் துரத்தி சென்றதனால் வீதியில் கொட்டப்பட்டதாக மக்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர்.
கிளிநொச்சி குமரபுரம் போதி வீடொன்றில் போதைப்பொருளுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி பரந்தன் குமரபுரம் பகுதி வீடொன்றில் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப்பொருள் மீட்கப்பட்டதுடன் 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 20.7 கிராம் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் 5 கிராம் 75 மில்லிகிராம் ஹெரோயின் என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டதுடன் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் 4 கையடக்க தொலைபேசிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் வடமராட்சி தாளியடி புனித அந்தோணியார் ஆலயத்தில் திருப்பாடுகளின் காட்சி இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு தாலியடி புனித அந்தோணியார் ஆலயத்தில் சிலுவையோடு பயணம் எனும் திருப்பாடுகளின் காட்சி இடம்பெற்றது. தாலியடி பங்கு தந்தை ஏ ஜஸ்டின் அடிகளாரின் ஒழுங்குபடுத்துதலில் யாழ்ப்பாணம் இளையோர் ஒன்றிய இளையோர்கள் மற்றும் தாலியடி பங்கு இளையோர்கள் இணைந்து திருப்பாடுகளின் காட்சியை மேற்கொண்டனர். ஆலயம் ஒன்றில் இடம்பெற்ற இந்த திருப்பாடுகளின் காட்சிகளில் அதிகளவான மக்கள் பங்கேற்றனர். கொழும்பு கண்டி வீதியில் இடம்பெற்ற விபத்தில் 35 பேர் காயமடைந்துள்ளனர். கொழும்பு கண்டி வீதியின் கெலகல பிரதேசத்தில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற விபத்தில் 35 பேர் காயமடைந்துள்ளனர். கொழும்பிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று கண்டியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான மற்றொரு பேருந்துடன் நேருக்கு நேர் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. இதனால் இரு பேருந்துகளிலும் பயணித்த 35 பேர் காயமடைந்துள்ளதாக வரக்காபொல போலீசார் தெரிவித்துள்ளனர். அதனை அடுத்து காயமடைந்தவர்கள் வரக்காபொல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொழுநோய் தொற்று தொடர்பில் பாடசாலை மாணவர்களுக்கு தெளிவூட்டல்கள் வழங்கப்பட்டன. தொழுநோய் தொற்று தொடர்பாக பாடசாலை மாணவர்களுக்கு தெளிவூட்டும் விழிப்புணர்வு போட்டி நிகழ்வுகள் மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் பணிமனையில் நேற்று நடைபெற்றது. மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆர். முரளீஸ்வரனின் வழிகாட்டல் மற்றும் ஆலோசனையின் கீழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் பணிமனை தொழுநோய் தடுப்பு பிரிவு பொறுப்பு வைத்திய அதிகாரி வைத்தியர் லுபோஜிதா தலைமையிலான வைத்திய குழுவினர் தொழுநோய் தடுப்பு தொடர்பாக பாடசாலை மட்டத்திலும் பிரதேச செயலகம் மற்றும் கிராம மட்டத்திலும் விழிப்புணர்வு நிகழ்வுகளை முன்னெடுத்து வருகின்றனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் 5 கல்வி வலயங்களிலும் உள்ள பாடசாலை மாணவர்களிடையே தொழுநோய் தொற்று தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் முகமான சித்திர போட்டி, கட்டுரை போட்டி, வினாவிடை போட்டி, எழுத்து பரீட்சைகள் என்பன நடாத்தப்பட்டன.
பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆர். முரளீஸ்வரன் தலைமையில் தொழுநோய் தடுப்பு பிரிவு பொறுப்பு வைத்திய அதிகாரி வைத்தியர் லுபோஜிதாவின் வழிநடாத்தலில் தொழுநோய் பிரிவு பொது சுகாதார பிரசோர் எஸ். அரவிந்தன் ஒருங்கிணைப்பில் மருத்துவப்பீட மாணவர்களின் மேற்பார்வையின் கீழ் தெரிவுப் போட்டிகள் இடம்பெற்றன. களுதாவளை மகா வித்தியாலயம், திருப்பெருந்துறை ஸ்ரீ முருகன் வித்தியாலயம், செங்கலடி மத்திய மகா வித்தியாலயம், கரைக்கந்தீவு கணேசர் வித்தியாலயம் ஆகிய பாடசாலைகளைச் சேர்ந்த மாணவர்கள் இதில் பங்கேற்றனர். மட்டக்களப்பு பிரதேச சுகாதார வைத்திய அதிகாரி இனா உதயகுமார், பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் பணிமனை நிர்வாக கண்காணிப்பாளர் வைத்தியர் மாதவன், ஓய்வு நிலை வைத்திய அதிகாரி வைத்தியர் நவலோகிதன், பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் பணிமனை பொறுப்பு மருத்துவ மாதுக்கள், அலுவலக உத்தியோகஸ்தர்கள், பாடசாலை ஆசிரியர்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். போட்டிகளின் நடுவர்களாக புதூர் விக்னேஸ்வரா வித்தியாலய அதிபர் மற்றும் ஓய்வு நிலை ஆசிரியர் ஆகியோர் கலந்து கொண்டனர். அம்பாறை ஆலிடிவேம்பு கண்ணகி கிராமத்திற்கு குடிநீர் இணைப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அம்பாறை ஆலிடிவேம்பு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கண்ணகி கிராமத்திற்கு சுமார் 45 வருடங்களின் பின்னர் குடிநீர் இணைப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் குடிநீர் இணைப்பை வழங்கும் திட்டத்தில் தேசிய நீர்வளங்கள் அதிகார சபையினூடாக உள்ளக வீதிகளுக்கு குடிநீர் குழாய்கள் பொருத்தும் வேலையினை ஆரம்பித்து வைக்கும் பணி நேற்று இடம்பெற்றது. கண்ணகி கிராமம் 45 பின்னர் குடியேற்றப்பட்ட கிராமமாகும். இங்கு 650 குடும்பங்கள் வாழ்கின்றனர். ஆயினும் இங்கு குடிநீர் பெறும் வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்படவில்லை. இந்நிலையில் இங்கு வாழ்ந்த மக்கள் அயல் கிராமங்களில் இருந்தும் அருகிலுள்ள ஆற்று நீரோடையில் இருந்தும் நீரை பெற்று வாழ்ந்து வந்தனர். பல வருடங்கள் அரசாங்கங்களிடம் இக்கோரிக்கையினை முன்வைத்து ஆர்ப்பாட்டங்களையும் மேற்கொண்டிருந்தனர். கடந்த காலத்தில் பிரதான வீதிகளுக்கான குடிநீர் குழாய் பொருத்தும் வேலைகள் அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. ஆயினும் தற்போதைய பிரதேச செயலாளர் ஆர். திரவிராஜ் மூலமாக அமைச்சர்களுக்கும் ஜனாதிபதியின் கவனத்துக்கு இவ்விடயம் கொண்டு செல்லப்பட்ட நிலையில் 14 கிலோமீட்டர் உள்ளக வீதிகளில் 2.5 கிலோமீட்டருக்கான உள்ளக வீதிகளுக்கு குடிநீர் குழாய்கள் பொருத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அம்பாறை அக்கரைப்பற்று அகத்திக்குளத்தில் உளவு இயந்திரத்தின் கலப்பையில் சிக்கி சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அம்பாறை அக்கரைப்பற்று போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அகத்திக்குளம் பிரிவுக்குட்பட்ட அகத்திக்குளம் பிரதேசத்தில் வயலில் உழுது கொண்டிருந்த உளவு இயந்திரத்தில் இருந்து தவறி விழுந்து 16 வயதுடைய சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த சிறுவன் கண்ணகி கிராமத்தைச் சேர்ந்த பேனா ஜிரோஷன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். உளவியந்திர சாரதியாக வேண்டும் எனும் ஆசையில் நெருங்கிய நண்பர் ஒருவருடன் உளவு இயந்திரத்தில் பயிற்சி எடுத்து வந்துள்ளார். அதே போன்று சில ஏக்கர் வயல்நிலங்களை உழுதுவிட்டு நண்பரின் உளவு இயந்திரத்தில் நண்பர் உழுது கொண்டிருக்கும் போதே அருகிலிருந்து பயணித்த வழியே தவறி விழுந்துள்ளார்.
தவறி விழுந்த சிறுவன் உளவு இயந்திர கலப்பையில் சிக்கி உடல் நசுங்கி உயிரிழந்துள்ளார். உளவு இயந்திரத்தின் சாரதியான உயிரிழந்தவரின் நண்பன் அக்கரைப்பற்று போலீசாரிடம் சரண் அடைந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 39வது பொதுப்பட்டமளிப்பு விழா நேற்று நிறைவு பெற்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 39வது பொதுப்பட்டமளிப்பு விழா 13 அமர்வுகளாக சிறப்புற இடம்பெற்றது. கடந்த 19ஆம் தேதி ஆரம்பமான 39வது பட்டமளிப்பு விழா 4 நாட்கள் 13 அமர்வுகளாக இடம்பெற்றன. கடந்த 3 நாட்களும் 3 அமர்வுகள் இடம்பெற்ற நிலையில் நேற்று 4 அமர்வுகள் இடம்பெற்றன. இந்த பட்டமளிப்பு விழாவில் 3920 பேருக்கான பட்டங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சீனா ஸ்ரீசற்குணராஜா தலைமையில் வழங்கி வைக்கப்பட்டன. பட்டங்களை பெறும் மாணவர்கள் மற்றும் துணைவேந்தர் குழுவினர் மங்கள இசையுடன் பண்பாட்டு அணிவகுப்புடன் மருத்துவப்பட வளாகத்தில் உள்ள உள்ளக விளையாட்டு அரங்குக்கு அழைத்து செல்லப்பட்டதை தொடர்ந்து மங்கள விளக்கேற்றப்பட்டு அதன் பின்னர் மாணவர்களுக்கான பட்டங்கள் வழங்கப்பட்டன. அதற்கமைய 4 நாட்களாக இடம்பெற்ற 39வது பட்டமளிப்பு விழா நேற்று இனிதே நிறைவு பெற்றது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்தி. துருக்கியில் இஸ்தான்புல் மேயர் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. துருக்கி நாட்டில் இஸ்தான்புல் மேயர் இமாக் மேலுவை போலீசார் கைது செய்ததை தொடர்ந்து நாடெங்கிலும் போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. மதசார்பற்ற குடியரசு மக்கள் கட்சியைச் சேர்ந்த எக்ரம் இமாக்லு துருக்கி ஜனாதிபதி ரிசப் தயிப் எர்துவானின் வலுவான அரசியல் போட்டியாளர்களில் ஒருவராக காணப்படுகின்றார். அவர் ஊழல் மற்றும் தீவிரவாத குழுவுக்கு உதவி செய்ததாக சட்டத்தரணிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இந்த நிலையில் குறித்த வழக்கு விசாரணையின் ஒரு பகுதியாக பிற அரசியல்வாதிகள், பத்திரிகையாளர்கள், தொழிலதிபர்கள் உட்பட நூற்றுக்கணக்கானோர் போலீசாரால் கைது செய்தனர். அதனால் ஆர்ப்பாட்டக்காரர்கள் வீதிகள், பல்கலைக்கழக வளாகங்கள் மற்றும் சுரங்க ரயில் நிலையங்களில் திரண்டு அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுத்தனர். இதேவேளை இஸ்தான்புல் மேயர் இணையதளத்தில் வெளியிட்ட செய்தியில் மக்களின் விருப்பத்தை கட்டுப்படுத்த முடியாது என தெரிவித்துள்ளார். அதனையடுத்து துருக்கியின் மிகப்பெரிய நகரத்தில் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே மோதல்கள் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அங்குள்ள நகர மண்டபத்தின் முன்பு ஆயிரக்கணக்கான மக்கள் கடும் குளிரிலும் திரண்டு எர்துவான் சர்வாதிகாரி மற்றும் இமாமோக்லு நீங்கள் தனியாக இல்லை என கோஷமிட்டனர். இஸ்தான்புல் மேயர் கைது செய்யப்பட்ட பின்னர் எக்ஸ் தளத்தில் பதிவிடப்பட்டுள்ள கையால் எழுதப்பட்ட குறிப்பு ஒன்றில் துருக்கி மக்கள் எனக்கு எதிரான பொய்கள், சதிகள் மற்றும் பொறிகளுக்கு பதிலடி கொடுப்பார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.